இந்த பாறைகள்லாம் தண்ணி நிறைய படுறதுனால, பாறைகள் வேறு ரொம்ப மொழு மொழுன்னு இருக்குது. தண்ணி படுறதுனால ரொம்பவே வழுக்குது. ஸோ நம்ம போகும்போது ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக போகணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, எங்கள் கூட ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் வழுக்கி விழுந்துட்டார். அவர் நெத்தியில் பெரிய காயம். அதுக்கப்புறம் அவர் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அப்படியே அந்த ரத்தத்தோடவே நடந்து கிராஸ் பண்ணி போய் மேலே இருக்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் கேம்ப் இருக்குது மேலே, அங்கே அவருக்கு ஸ்டிச்சஸ் போட்டாங்க. ஸ்டிச்சஸ் எப்படி போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு வந்துட்டு அந்த பெயின் தெரியாமல் இருக்க மருத்து போகிற ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எதுவுமே போடலைங்க. அப்படியே ராவாக ஸ்டிச்சஸ் போட்டாங்க. ஏன்னா இந்த காட்டில் வந்து நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ரொம்பவே கஷ்டமான பாதை, ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக போகணும். இந்த மாதிரி தண்ணி நடு நடுவில் இருக்கிறதுனால இப்போ இதை மிதிச்சுக்கிட்டு அப்படியே அந்த ஈரத்தோடு போய் அடுத்த பாறையில் ஏறுவாங்க மக்கள். ஸோ அந்த பாறை ஈரமாகும். ஸோ அடுத்து வரவங்க ஏறும்போது ரொம்பவே